அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில், அதாவது கடக ராசியில் நடைபெறவிருக்கும் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை lakshmi narayana rajayogam என்று உருவாக போகுதுங்க. இந்த rajayogam ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. ஸோ சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த lakshmi narayana rajayogam எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த செல்வாக்கு சார்ந்த சில விஷயங்கள், ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள், சொகுசு, காதல் மற்றும் தாம்பத்தியம் ஆகிய அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிர பகவான். புதன் புத்திக்காரகன், வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவான் ஒருவருக்கு கல்வி, அறிவு, சிந்தனை திறன் மற்றும் புத்தி கூர்மை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த புதன் பகவான். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரய மோட்ச ஸ்தானத்தில் நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வானது சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம காணொலியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். தனது நேர்மையாலும் அதாவது சாதுரியத்தனத்தினாலும் எல்லா விதமான வெற்றிகளை காணக்கூடிய சிம்மராசி அன்பர்கள். ஸோ எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்கள், தன்னலம் விட பொதுநலத்தையே கருத்தாக கொண்ட ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். தங்கிட்ட ஒரு விஷயம் உதவி அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா எப்படி ஏற்பட்ட சூழலையும் அந்த உதவியை செய்து காட்டக்கூடிய நபர்கள், உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை கொண்ட நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கஷ்டங்களை கடந்து வரக்கூடிய இந்த காலகட்டங்கள், நிறைய கஷ்டங்கள் சிறு வயதிலே பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிர்வாகத்திறமை கொண்ட ஒரு அமைப்பை கொண்டவர் இந்த சிம்மராசிக்காரர் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ தன்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை கரெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள், ஆக்டிவாக இருப்பாங்க, எப்போவுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள். இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா எடுத்த காரியத்தில் எல்லாமே எல்லா விதமான தடைகள் அப்படிங்கிறது கொடுத்துருச்சுங்க. என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்குறோம், அந்த முயற்சியில் எல்லா விதமான தாமதங்களையும் சந்திச்சாச்சுங்க. ஏன் இந்த நிலை? வியாபாரம் பண்ணலாம், ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதில் பெரிய லாபம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதில் தேவையில்லாத அலைச்சலுங்க, அந்த வேலையில் ஒரு திருப்திகரமற்ற ஒரு நிலை அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலையில் இருக்குது.
கூட இருக்கிற சொந்த பந்தங்கள், உறவினர்கள், நட்புகளால் எல்லா விதமான ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது சந்திச்சாச்சுங்க. ஸோ வாங்காத கடனுக்கு தேவையில்லாத வட்டி கட்டக்கூடிய நிலை, நம்மக்கிட்ட வந்து பேசவே தகுதி இல்லாதவங்களாம் இன்றைக்கி நம்மளை வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு அப்படிங்கிறது வந்தாச்சுங்க. இருக்கக்கூடிய சொத்து பத்துக்கள் எல்லாத்தையுமே இழந்தாச்சு. மற்றவங்க வந்து நீங்கள் இதுக்கு மேலே எதுக்குமே ஆக முடியாது, உன்னோட வாழ்க்கையை அவ்வளோதான் முடிய போகுது, உன் வாழ்க்கையில் வந்து அடுத்த லெவலுக்கு உன்னால் போகவே முடியாது, உன்னால் எதையுமே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறத வந்துருச்சு. நம்மக்கிட்ட அட்வைஸ் கேட்டவங்களாம் இன்றைக்கி ஓஹோன்னு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய நிலை இன்னும் உயரவே இல்லை அப்படிங்கிறது தாங்க. உன்னால் முடியாது, உன்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற, உனக்கு அந்த தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் நம்மளை குறை கூடக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள். நம்மக்கிட்ட நிறைய பேர் அட்வைஸ் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கே அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாயிருச்சு. யாருக்கு உதவி பண்ணாலுமே அவங்களே நமக்கு தேவையில்லாத சில பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பேர் உங்கள்கிட்ட இருந்து ஹெல்ப் கேட்டிருப்பாங்க, அவங்களே இன்றைக்கி வந்து உங்களை மதிக்காத ஒரு சூழல் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த நிலை ஏன் இருக்குங்க? ஸோ யாருக்குமே எந்த விதத்துலையும் கெடுதல் பண்ணக்கூடாதுன்னு நினச்ச நமக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? ஸோ யாரை தான் நான் நம்புறது? யாரை நம்பியும் ஒரு விஷயத்தை பண்ண முடியல, ஸோ என்னோடய விஷயத்துலேயும் என்னால் கரெக்டாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள், இந்த lakshmi narayana ராஜயோக காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது. இதுவரை இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்தும் விலக போகுதுங்க. தொழில் ரீதியாகவும் இந்த வியாபார ரீதியாகவும் எடுக்கக்கூடிய முயற்சிகள், ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை 100% சக்ஸஸ் பண்ணி காட்டுவீங்க. பேச்சாற்றல் அப்படிங்கிறது, ஒருத்தர்கிட்ட பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பேச்சுக்கு அவங்க அடிமையாகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், அப்படி ஏற்பட்ட இடத்துல உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், ஒரு விற்பனை சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு சேல்ஸ் அப்படிங்கிறது ஒன்று நடக்குது, அந்த சேல்ஸை கண்டிப்பாக பேசி கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லா விதமான திறமைகள் அப்படிங்கிறது உங்கள் வியாபாரத்திலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, நீங்கள் இனிமேல் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகுது. புதுசாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது. ஸோ இது வரைக்கும் வந்து தனியாக தாங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறது ஒருத்தர் வர போகிறாங்க. ஸோ பார்ட்னர்ஷிப் மூலமாக சில பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான யோகங்கள் அப்படிங்கிறது, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நல்லா யோசித்து பார்ட்னர்ஸ் வந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஸாக இல்லையா, கண்டிப்பாக இவங்க கூட சேர்ந்து பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி கரெக்டான விதத்தில் அந்த அக்ரிமெண்ட் எல்லாம் கரெக்டாக போட்டு பண்ண வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு எதிர்காலத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுங்க. அடுத்ததாக இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள், வேலையில் தேவையில்லாத அலைச்சலுங்க, ரொம்ப வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய நிலை, சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைச்சது அப்படின்னா பெட்டராக இருக்குங்க. ஒவ்வொரு ஊருக்கும் வந்து அலைச்சல் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நிம்மதியாக ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதே வரலைங்க. ஸோ அடுத்த லெவலுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சது அப்படின்னா அந்த வெளியே சுற்றுற வேலை இருந்து ஆஃபீஸில் ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய நிலை வரும். அந்த ப்ரொமோஷனுக்கு வேண்டி நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், புதுசாக ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணணுங்க, இந்த இடத்துலேருந்து வேறு ஒரு கம்பெனிக்கு போகலான்னு இருக்கேன், அட்லீஸ்ட் அந்த இடத்துல ஒரு ஹைக் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல் இந்த வேலையில் பதவி உயர்வோ இல்லை சம்பள உயர்வுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல யோகமாக இருக்க போது, வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கோ இல்லை சேலரி இன்க்ரிமெண்ட்டோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது புதிய வேலைக்குண்டான முயற்சியில் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள். இளம் வயதிலே வந்து குடும்ப பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வந்துருச்சுங்க. ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இந்த பொறுப்புகள் எல்லாத்தையுமே முடித்து ஒரு வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், கூட பிறந்த சகோதரிகளுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா பொறுப்புகளையும் முடிச்சுட்டு வரும்போது எனக்கு வந்து வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வயது முதிர்வு எனக்கு சில நேரத்தில் திருமணம் ஆகாமல் போகிறதுக்கான நிறைய சூழல் அப்படிங்கிறது உருவாயிருச்சு. நல்ல அமைப்பு இருக்குது, எல்லாமே நல்லா வந்து கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி வரக்கூடிய வாழ்க்கை துணையை நல்லபடியாக பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு நல்ல திறன்கள் இருக்குது. ஆனால் அந்த திருமணம் சார்ந்த சில நல்ல, அதாவது மகிழ்ச்சியான விஷயங்கள் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த யோகங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே தெரிஞ்சு உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை அமைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக உருவாகுங்க. அடுத்ததாக இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தீருங்க. எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கோம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. தான் ஒரு விஷயத்த சொல்கிறோம், அது மற்றவங்க வந்து அவங்க அது வீட்டில் இருக்கிறவங்க அதை வேறு விதமாக புரிஞ்சிக்கிறாங்க. ஸோ இதனால வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், மன சலிப்புகள், சங்கடங்கள் அப்படிங்கிறது விலகக்கூடிய காலம். ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய யோக காலமாக இருக்க போது இந்த lakshmi narayana rajayogam காலம். அடுத்ததான் இந்த குழந்தைகள் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பதற்கான சூழல் அப்படிங்கிறது. எந்த ஃபங்க்ஷனுக்குமே எங்களால் போகவே முடியலைங்க, இது ஒரு குறையாகவே எடுத்து எடுத்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இதனால் மன உளைச்சலுக்கு ஏற்பட்டுருக்கு. நாங்களும் நிறைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்தாச்சு, நிறைய கோயில் குளங்களுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. ஆனால் எங்களுக்குன்னு ஒரு நல்ல அந்த குழந்தை சம்மந்தப்பட்ட யோகமே இல்லாமல் இருக்குது. ஸோ ஏதாவது குறைபாடுகள் இருக்கா அப்படின்னா மருத்துவ ரீதியாக செக் பண்ணியாச்சு, அப்பவுமே வந்து எந்த குறையுமே இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து எதுவுமே நடக்கலைங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் மருத்துவம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சியும் நல்ல பலன் கொடுக்குங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு சுப செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த வீடு கட்டுவதற்கான யோக காலங்கள் இருக்குதா, அதே போல் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம், சொத்து பத்துக்கள் சேர்க்கைக்கான யோகம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு உருவாக போகுதுங்க.
யார் உங்களால் இல்லை எதுவுமே முடியாது, உன்னால் இல்லை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி சொந்தமாக ஒரு வீட்டை கட்டி அதில் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது, இல்லை புதுசாக ஒரு வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான சில வாய்ப்புகளும், புதிய சொத்துக்கள் சேர்க்கை, புதிய வீடுகள் வாங்குவதற்கான சில வாய்ப்புகளும், வண்டி வாகனங்கள் சேர்க்கைக்கான யோக களமாக இருக்க போகுதுங்க இந்த lakshmi narayana ராஜயோக காலம். அடுத்ததாக உங்களுடைய கடனை ஒரு பகுதி அடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக போகுது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில முன்னேற்றங்களும் குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.